யோபு முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனம். அவர் அவனுக்கு இரங்கி அவன் படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். அப்பொழுது அவன் மாம்சம் வாலிபத்தில் இருந்ததை பார்க்கிலும் ஆரோக்கியமடையும், தன் வால வயதின் நாட்களுக்கு திரும்புவான். ஆஹ் இன்னொரு வசனம் வந்து ஆஹ் ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுது, எல்லோரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்பு கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே. இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இந்த இடத்துல மீட்கும் பொருள், மீட்கும் பொருளை பற்றி இங்கு பேசப்படுகிறது. அந்த மீட்கும் பொருள் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. மனிதர்களாகிய நம்மை மீட்டு கொள்ளும்படியாக பிசாசின் பிடியிலிருந்து, மரணம் என்ற பிசாசின் பிடியிலிருந்து நம்மை மீட்கும் பொருள் பொருட்டு அவர் தம்மை தாமே மீட்கும் பொருளாக ஒப்பு கொடுத்தாராம். அந்த மீட்கும் பொருள் ஜீவனுள்ள தேவன் ஒரு பொருளாக அங்கு ஒப்பு கொடுக்கப்படுகிறார். ஜீவன் இல்லாத ஒரு ஆட்டுக்குட்டியை போல அந்த சிலுவையில் அடிக்கப்பட்டு உயிரற்ற நிலைமையில ஒரு பொருளாக அங்கு ஒப்பு கொடுக்கப்பட்டதன் விளைவாக நாம் இங்கு ரட்சிக்கப்பட்டோம். ஏன்னா அவர் வந்து நம்ம ஆராதிக்கிற தேவன் நீதியுள்ள தேவன். ஆஹ் எதையும் வந்து ஒரு நீதியுள்ள தகப்பன் அப்படின்றப்ப எதையும் ஒரு நேர்மையான வழியில தான் அவர் செய்ய முடியும். ஸோ செய்கிற தேவன் அன்பான தகப்பன், அதே சமயம் அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாக தேவனாகவும் இருக்கிறார். ஸோ மனிதன் பாவம் செய்து விழுந்து போன பொழுது தேவனோடு அவன் ஒப்புரவாக முடியாத இருக்கிற ஒரு சூழ்நிலையில அவனை மீட்டு கொள்ளும்படியாக தன்னைத்தானே பலியாக ஒப்பு கொடுக்கிறார். அதுதான் தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார். பாருங்களேன், எத்தனை பெரிய அன்பு இல்லைங்களா? ஸோ ஒரு பொருளாக மீட்கும் பொருள், ஆஹ் அதாவது உயிரற்ற ஒரு பொருளை தான் வந்து நம்ம பொருள்னு சொல்லுவோம். ஸோ ஜீவனுள்ள தேவன் ஜீவாதிபதியாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மாம்சத்தில் வெளிப்பட்டு அந்த சிலுவையில ஜீவனுள்ள தேசத்திலிருந்து அறுப்புண்டு போனார் என்ற வார்த்தையின்படி அந்த சரீரத்தில் முற்றிலும் ஜீவனில்லாமல் ஆஹ் முற்றிலுமாய் அந்த ரத்தமெல்லாம் இந்த பூமியில் சிந்தப்பட்டது. அப்படிப்பட்ட அந்த சரீரத்திற்குள்ளதான் தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை, பரிசுத்தாவின் வல்லமை கடந்து சென்று அவரை உயிரோடு எழுப்பியது. ஸோ அந்த இடத்துல மனிதனை மீட்பதற்காக எந்த அளவுக்கு தன்னை ஆஹ் விட்டு கொடுக்க முடியுமோ, தாழ்த்த முடியுமோ, அதாவது எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போய் தன்னுடைய அன்பை வெளிக்காட்ட முடியுமோ அதை தான் அந்த இடத்துல காமிச்சிருக்கிறார். அதாவது அவர் மரிக்கவே முடியாதவர் எனக்காக மரித்து அந்த சிலுவையில ஜீவனுள்ள தேசத்திலிருந்து அறுப்புண்டு போன ஒரு பொருளாக அங்கு சிலுவையில் தொங்கும் காட்சியை நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக நம் மனது, ஆஹா, இந்த நல்ல தேவனை, இந்த அன்பை என்னால் விளங்கிக் கொள்ள முடியலையே. அதுதான் பவுல் சொல்றார், இது வந்து ஒரு அறிவு கெட்டாத அன்பு. மனுஷனை நினைப்பதற்கும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம் அப்படின்னு வசனம் சொல்லுது. ஆனா அப்படிப்பட்ட நமக்காக எவ்வளோ பெரிய தேவன் நமக்காக ஒரு மீட்கும் பொருள், ஒரு பொருள் அப்படின்னா ஒரு உயிரற்ற ஒரு திங்ஸை தான் வந்து பொருள்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த ஜீவனுள்ள தேவன் எனக்காக மீட்கும் பொருளாக ஒப்பு கொடுக்கப்பட்டாராமா. ஸோ எத்தனை இந்த அந்த அன்பை அறிந்து கொள்ள நமக்கு பிரகாசமான மனக்கண்கள் வேண்டும் அப்படின்ட்டு ஜெபிக்கிறார். ஸோ இதை நம்ம ஆழமாக யோசித்து பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல எதேதோ விஷயங்களுக்காக நம் மனதை வந்து வந்து ஏதோதோ காரியங்களை செலுத்தி நம்ம வீணான கவலைகளுக்கும் பாரங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் போறோம். ஆனா இந்த அன்பை நாம் அறிந்து கொள்ள ஆசைப்படும் பொழுது, எனக்காகவா இப்படிப்பட்ட தேவன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லும் பொழுது அவர் தேவனுடைய தற்சொரூபமாக இருக்கிறார். ஆஹ் பரலோகத்தில் இருக்கிறவைகள், பூலோகத்தில் இருக்கிற காணப்படுகிற காணப்படாத வஸ்துக்கள் எல்லாம், எல்லா அதிகாரங்கள், கர்த்தத்துவங்கள், துரைத்தனங்கள், சிங்காசனங்கள் அத்தனையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்காக அவருக்கென்று அவருக்காக உண்டாக்கப்பட்டது. ஸோ இப்படிப்பட்ட மகிமையும் மாட்சிமையும் நிறைந்த தேவன் மாம்சத்தில் நமக்காக வெளிப்பட்டு அந்த சிலுவையில ஒரு உயிரற்ற பொருளாக தன்னைத்தானே ஒப்பு கொடுத்து ஆஹ் ஜீவனுள்ள தேவனுடைய ஆவி அந்த க உயிரற்ற சரீரத்திற்குள்ள அந்த ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த மீட்கும் பொருளுக்குள்ள கடந்து சென்று உயிரோடு எழுந்ததுனால இன்றைக்கு நாம் இருளின் அதிகாரத்திலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கிரயம், ஒரு மீட்கும் பொருள் நமக்கு இருக்கும் பொழுது, அதுதான் யோபுல சொல்றாரு, அந்த மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன். ஸோ ஒரு ஒவ்வொரு மனிதனும் அந்த சிலுவையில் ஒப்பு கொடுக்கப்பட்ட தனக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாய் உயிரற்ற நிலைமையில் இருக்கும் அந்த மீட்கும் பொருளை நாம் உற்று பார்க்க பார்க்க அந்த இடத்துல என்ன சொல்லுது வசனம் வந்து, அவனுடைய சரீரம் வாலிபத்தில் இருந்ததை விட ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா அந்த அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை அந்த சரீரத்தை நான் பார்க்க பார்க்க இது எதற்காக நடந்தது, என்னுடைய சரீரத்துல ஜீவன் ஊடுருவ, என்னுடைய சரீரத்தின் ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஜீவன் ஊடுருவி செல்ல, அந்த அவருடைய சரீரத்திற்குள்ள மரணத்தின் வலிகள், மரணத்தின் வேதனைகள் ஒவ்வொரு சரீரத்தையும் அவயங்களையும் ஊடுருவி சென்றது. நான் அதை உற்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக என்னுடைய சரீரத்தில் ஜீவன் ஊடுருவியே ஆக வேண்டும் என்ற அந்த ஒரு வைராக்கியம் நமக்குள் பிறப்பிக்கும். அதுதான் என்னுடைய சரீரத்தை வாலிபத்தில் இருந்ததை விட அதிக ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு. அப்ப டிவைன் ஹெல்த் அப்படின்றது கிறிஸ்துவின் சரீரம் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியை மீட்கும் பொருளான இயேசு கிறிஸ்துவை நான் அறிந்து கொள்ளும் பொழுது இப்படிப்பட்ட ஒரு நொறுக்கப்பட்ட ஜீவனற்ற அந்த சரீரத்திற்குள்ள தேவனுடைய உயிர்த்தெழுந்த வல்லமை கடந்து செல்லும் பொழுது அது உயிரோடு எழுந்தது என்றால் அங்கே எனக்காக செலுத்தப்பட்ட விலைக்கிரயத்தின் வல்லமையையும் விடுதலையையும் வெற்றியையும் அந்த பரிசுத்த ஆவியின் உயிர்த்தெழுந்த வல்லமையும் என் மனது ஆத்துமா அறியும் பொழுது நிச்சயமாக என்னுடைய சரீரம், நம்மளுடைய சரீரம் அந்த தெய்வீக சுகத்திற்குள் நாம் கடந்து செல்ல முடியும். ஸோ நமக்காக கொடுக்கப்பட்டது ஒரு சாதாரண ஒரு க ஆட்டுக்கடாவோட ரத்தமோ ஆஹ் இளங்காளையோட ரத்தமோ அல்ல, ஆஹ் தேவனுடைய தற்சுரூபமான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ பெரிய விலைக்கிரயம்! இந்த விலைக்கிரயத்தின் வல்லமையை, இந்த அன்பை நாம் அதிகமாய் அறிந்து கொள்ளதான் நமக்கு இன்னைக்கு பிரகாசமான மனக்கண்கள் வேண்டும். நமக்காக அத்தனையும் அங்கு செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மீட்கும் பொருளை நாம் எந்த அளவுக்கு ஆழமாக அறிந்து அதை நாம் இருதயத்தில் ஆழமாய் பதிய வைக்கிறோமோ, பரிசுத்தாவின் வல்லமையினால் நிறைந்து அந்த தேவனுடைய வல்லமையை, அன்பை, இரக்கத்தை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்துல ஒரு டிவைன் ஹெல்த்தோட தேவனை மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கையை, நம் சமாதானமும் சந்தோஷமும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ முடியும். ஸோ ஒவ்வொரு மனிதனுடைய மனதும் இந்த உலகத்தில் அறிய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தவிர நீங்கள் வேறு ஒன்றையும் அறியாதிருக்க நான் தீர்மானித்தேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல, இன்றைக்கு நாம் அந்த அன்பை நாம் தேடி ஆராய்ந்து கொள்ளும் பொழுது நியாயப்பிரமாணம் எல்லாம் அங்கு நிறைவேறி தீரும். எந்த மனிதனாலையும் பாவம் செய்ய முடியாது. அதுதான் ஆண்டவருடைய அன்பு மனிதனை இருதயத்தை நிரப்பும் பொழுது எனக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட மீட்கும் பொருளாகிய இயேசு கிறிஸ்துவை, ஜீவனுள்ள தேவனை நான் உற்று பார்க்க பார்க்க அந்த மனிதனுடைய இருதயம் பாவத்திற்கு மரித்து போகிறது. ஸோ அந்த அன்பை நாம் இன்றைக்கு அதிகமாய் ஆஹ், சபையிலையும் சரி, ஆஹ், விசுவாசிகள் மத்தியிலும் ஊழியர்கள் மத்தியிலும் கிறிஸ்துவின் அன்பை, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் அன்பை அதிகமாய் நாம் பேசும் பொழுது பரிசுத்தாவியினால் வல்லமையினால் நிறைந்து பிதாவாகிய தேவனையும் கிறிஸ்துவின் அன்பை நாம் அறியும் பொழுது நமக்குள் நித்திய ஜீவனை நாம் பார்க்க முடியும். ஸோ மீட்கும் பொருளாகிய இயேசு கிறிஸ்துவை நாம் கண்டுபிடித்தால் நிச்சயமாக நம்மளுடைய சரீரம் கழுகுக்கு சமமான வால வயதிற்கு திரும்பும் என்ற வார்த்தை நம்மில் நிறைவேறும். ஆமேன், ஆமேன்.